வணக்கம். இந்த இயற்கைக்கும் இந்த மண்ணுக்கும் நான் விவசாயம் பிறந்ததுக்கு வணக்கம். நான் வந்து ஒரு பதிமூணு we Sathamangalam, Cuddalore மாவட்டம், விருத்தாச்சலம் அருகில் நம்ம ஊர் we Sathamangalam, Cuddalore மாவட்டம். நான் வந்து பதினாலாவது ஆண்டு துவங்குறேன். பதினாலாவது ஆண்டில் அடி எடுத்து வைக்கிறேன். இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வருஷம் வருஷத்துக்கு வருஷம் அஞ்சு வெரைட்டி ஆறு வெரைட்டி நெல் நடுவேன். இந்த வருஷம் வந்து நாற்பத்தேழு வெரைட்டி நெல் நட்டிருக்கேன். இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த நாங்கள் வந்து ஒரு ஒரு நெல்லையும் ஒரு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அந்த மருத்துவ குணத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் நட நட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நெல்லை வந்து நஞ்சு இல்லாமல் நாங்கள் விவசாயம் பண்ணி மக்களுக்கு நல்ல உணவாக தர்றதுக்காக தான் இந்த இயற்கை விவசாயத்துக்கு வந்தோம். சுபாஷ் பாலகை வழியாக, நம்மாழ்வார் வழியாக, நம்மாழ்வார் எங்கள் நெஞ்சிலே இருக்கார். அவர் பேச்சு அவர் சொல் பிரகாரம் தான் நாங்கள் இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறி இருக்கோம். இந்தமாதிரி ஒரு விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லா விவசாயம் பண்ணுறாங்க. உரம் இருந்தால் தான் பண்ணலாம், யூரியா இருந்தால் தான் போடலாம், இது இல்லாமல் பண்ண சாத்தியம் இல்லைன்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஒரு சின்ன கைப்பிடி யூரியா கூட தேவையில்லை. எங்கள்கிட்ட இருக்கிற ஒரே நாட்டு மாடை வச்சு தான் நான் இப்போ வந்து ஒரு ஒம்பது ஏக்கர் பயிர் வைக்கிறேன். இதில் வந்து நாற்பத்தி ஏழு வெரைட்டி நெல் நட்டிருக்கேன். இந்த நெல்லை வந்து நல்ல முறையில் அரிசியாக்கி தான் நாங்கள் கொடுக்குறோம். மதிப்பு கூட்டி தான் கொடுக்குறோம். எங்கள்கிட்ட கருப்பு கவுனிலேருந்து எல்லா நெல் பேரும் சொல்கிறேன். எங்கள்கிட்ட எவ்வளோ நெல் இருக்குது. ஒரே நிலத்தில் வந்து ஒரு இப்போ பதினஞ்சு விதமான பயிர் நான் வச்சுருக்கிறேன். அதையும் நான் காமிக்கிறேன். இந்த தோட்ட பயிரெலாம் வந்து என்னுடைய சொந்த யூஸுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். வேறு யாருக்காகவும் நான் வச்சுருக்கல. எங்களுக்கு தேவையான பொருளை நாங்களே உற்பத்தி பண்ணுறோம். நாங்களே அதை மதிப்பு கூட்டி வித்துடுறோம். க கருப்பு கவுனி அரிசியை வந்து நாங்களே வந்து இதேமாதிரி பவுடராக மதிப்பு கூட்டி கொடுக்குறோம். இந்த கருப்பு கவுனி அரிசியில் ஒரு பத்து விதமான பொருள் போட்டிருக்கோம். இந்த பத்து விதமான பொருளை இதில் ஆட் பண்ணி இந்த அரை கிலோ பவுட்ரு இரநூறுவா. அதுமாதிரி எண்ணெய் இதை காட்டுறேன். தேங்காய் எண்ணெயும் மதிப்பு கூட்டி தான் கொடுக்குறோம். இந்தமாதிரி மஞ்சத்தூள் எங்கள்கிட்ட அரிசி வாங்கிக்கிறாங்க கருப்பு கவுனி, அவங்கள்ட்டேருந்து இந்த மஞ்சத்தூளை நான் வாங்கி நானும் இதை கொடுக்குறேன். என்னால் பண்ணுற மாற்று முறை தான் பண்ணிக்கிறோம். இந்தமாதிரி இயற்கையால் பண்ணுறதுனால எங்களுக்கு எந்த ஒரு நஞ்சு இல்லாமல் எங்கள் பூமியும் வீணாகலை, எங்கள் உடல் நலமும் நல்லாயிருக்கு. எந்த டாக்டர்கிட்டையோ எந்த ஒரு எந்த ஒரு நோய்க்காகவும் நாங்கள் எந்த டாக்டர்கிட்டையும் இது வரைக்கும் நாங்கள் போனதும் இல்லை. எந்த ஒரு இதுக்கும் அடிப்படையானதே கிடையாது. இந்த மாதிரி இந்த நாங்கள் இப்போ நெல் இன்றைக்கி அறுக்குது, அறுவடையை பார்க்கலாம். எதுக்காக சொல்லுன்னா, நீங்கள் நல்ல உணவாக தேடி எங்களை மாரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் பத்து விவசாயி இருக்காங்க. இதேமாதிரி இயற்கையாக விவசாயம் பண்ணுறவங்கள நாடி இப்போ உங்கள் குடும்பத்துக்கு தேவையான டாக்டரை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, குடும்பத்துக்கு தேவையான வக்கீலை தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, ஒரு மல்லிகை கடையை ஒரு மெடிக்கலை ரெடி பண்ணிக்கிறீங்க. அதேமாதிரி ஒரு நல்ல விவசாயியை சேர்ந்து எந்தெந்த விவசாயி இயற்கையாக பண்ணுறாங்க, ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு மாலுக்கு போகிறீங்க, ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் அங்கே இங்கேயும் போய் காவ காக்குறீங்க. ஒரு டாக்டர்கிட்ட நாலு மணி நேரம் காசை கொடுத்துட்டு டோக்கன் போட்டு காவ காக்குறீங்க. ஒரு நாலு மணி நேரம் ஒரு விவசாயியை வந்து சந்திங்க, அவங்க உண்மையாக பண்ணுறாங்களா, எப்படி செய்கிறாங்க என்னன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் அது முழு ஒரு உங்கள் உடம்பு உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு தான் நாங்கள் இதை பண்ணுறோன்னு நினைக்கல. என்ன நாங்கள் நல்லா இருக்கிறோம், எங்களை சார்ந்தவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்துக்காக தான் நாங்கள் செஞ்சிட்ருக்குறோம். இதேமாதிரி ஒரு இப்போ வந்து ஒரு ஒம்பது விதமான நாற்பத்தி ஏழு விதமான நெல் நட்டிருக்கோம். இந்த நாற்பத்தி ஏழு விதமான நெல்லையும் நாங்கள் மதிப்பு கூட்டி எங்களால் விற்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருந்தால் தானே நாங்கள் செயல்படுத்த முடியும். நீங்கள் நீங்கள் நல்லா இருக்கணும், ஒரு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு நாங்கள் பண்ணியிருந்தால் எங்களுக்கு இந்த படித்தவங்க அத்தனை பேரும் எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுக்கணும். இதை வந்து கவர்மெண்ட்டுக்கும் எடுத்து சொன்னால் தான் இதை மக்கள் மதிப்பு கூட்டி விற்கணும். இப்போ வந்து நான் இந்த தோட்டத்தில் வந்து ஒரு பதினஞ்சு விதமான பயிர் வச்சுருக்கிறேன். டிம்பர் மரமே பத்து விதம் இருக்குது. இது இல்லாமல் நான் மர வகைகளை வந்து ஒரு அறுபது வெரைட்டி மரம் வச்சுருக்கிறேன். இதில் அதிகமாக வந்து தேக்கு, வேங்கை, செம்மரம், மீதி அதை இல்லாமல் அது அதுலேயும் ஒரு மரம் வச்சுருக்கேன். கடுக்காயிலேருந்து, கருங்காலிலேருந்து, ஜாதிக்காயிலேருந்து, கிராம்புலேருந்து, பட்டையிலேருந்து, அகர் மரத்துலேருந்து, தேவதாரிலேருந்து, இதேமாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கடம்பை மரம்லாம் வச்சுருக்கேன், மஞ்சள் கடம்பை வச்சுருக்கேன், வெள்ளை கடம்பை வச்சுருக்கிறேன், நீர் மருது இருக்குது, மஞ்ச, இதேமாதிரி இதேமாதிரி பத் இதேமாதிரி ஒரு அறுபது விதமான மரங்கள் வச்சுருக்கேன். நான் இன்னும் ஒரு நூறு மரத்துக்கு நூறு வெரைட்டியை தாண்டி வைக்கிறதுக்காக இதேமாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். வரப்பு சுற்றி பார்டர்லாம் மரம் வச்சுருக்கிறேன். இப்போ என் வீட்டுக்கு தேவையான இந்த தோட்டத்தில் தேவையான காய்கறிலாம் நானே பண்ணிக்கிறேன். அதெல்லாம் விற்க விலையை சொன்னால் இதாக இருக்கிறாங்க. ஒரு விஷமான உணவை மதிப்பு கூட்டி கொடுக்குறோம், அதை இது விற்க வாங்கிக்கிறாங்க. ஒரு ஷோ பண்ண கடையில் இந்த மஞ்சத்தூள் முப்பது நாளில் பூச்சி வந்துருங்க. நீங்கள் இதே பாக்கெட்டில் எல்லா பிராண்டும் இருக்குது, பேர் சொல்ல விரும்பல. அது ஒரு வருஷம் ஆனாலும் வீணாகாது. என்ன காரணம்? இது முப்பது நாள் கரெக்டாக அரைச்ச முப்பது நாள் பார்த்தீங்கன்னா இது உள்ள வண்டு இருக்கும். அதேமாதிரி இந்த மாவு மதிப்பு கூட்டி வைக்கிறேன்னா இது முப்பது நாளில் வண்டு வந்துடும். அப்போ ஒரு பொருள் நல்ல பொருள்னா தான் அது பூச்சி வரும். அதேமாதிரி ஒரு ஒரு விவசாயம் பண்ணுறவங்களும் இந்த மருந்து அடித்து மக்களுக்கு புற்றுநோயும் பல குழந்தை விந்து உற்பத்தி கூட இல்லை, கருமுட்டை இல்லாமல் எல்லாம் இன்றைக்கி டாக்டருங்க கவர்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சுருக்க டாக்டர்லாம் வாங்க நாங்கள் க குழந்தை தரோம் குழந்தை தரோன்னு கூப்பிட்றாங்க. இந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நல்ல உணவு, நல்ல விவசாயத்தை தேடி பார்த்து நல்ல அந்த காலத்தில் உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு வச்சிருந்த பழமொழி போய் இன்றைக்கி மாத்திரையே உணவு, டாக்டரே கடவுள் இப்படிங்கிற நிலைமைக்கு ஆகிட்டாங்க மக்கள் எல்லாருமே. ஒரு டாக்டர்கிட்ட போய் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் காவை கட்டுறாங்க. டாக்டரு நம்மள மாரி மனுஷன் தான், ஏட்டு சுரக்கா கூட்டுக்கு உதவுங்களா? அனுபவம் தான் பெருசு, அனுபவம் தான் சாத்தியப்படும். நீங்கள் எந்த வழியில் வேணாலும் போய் பாருங்கள் சார், சட்டங்கிறது ஒரு இது, இதுக்காக இதை பண்ண முடியாது. நீங்கள் வந்து நல்ல விவசாயத்தை தேர்ந்தெடுத்து நல்ல உணவாக எங்களை மாரி ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் பத்து விவசாயம் இருக்காங்க. எல்லாமே நம்மளுடைய அடிப்படையானவங்க நாங்களாம். நான் இன்றைக்கி பதினாலாவது ஆண்டு செய்யணும்னா சாதாரண விஷயங்களா? இது எல்லாரும் செய்வாங்களா? விவசாயம்னா ரொம்ப இதாக கேவலமாக போயிட்டுருக்காங்க. அவங்கவுங்க பிள்ளைகளை படிச்சுட்டு வெளில போங்க. இப்போ என் பிள்ளையும் படிச்சுட்டு தான் வெளில தான் போகணும், படித்து வேலைக்கு தான் போகணும்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி விவசாயம் மட்டும் பண்ணால் பொண்ணு தர்றதுக்கு ஆள் கிடையாது. நானே தர தயாராக இல்லை. என்ன காரணம்? மக்களோட ஓடணும் அப்படின்னு எல்லாரும் இந்த படித்தவங்க, அரசியல்வாதி, அரசாங்கம் அந்த நிலைமைக்கு கொண்டு போய் மக்களை தள்ளி விட்டுடுச்சு. விளம்பர உலகமாக ஆகிப்போச்சு. இன்றைக்கி ஒரு வீட்டில் எடுத்துங்க, அஞ்சு பேர் இருக்குங்கன்னா அஞ்சு பேஸ்ட் இருக்குது, அஞ்சு செல்ஃபோன் இருக்குது, அஞ்சு மோட்டார் சைக்கிள் இருக்குது, அஞ்சு இருக்குது. அந்த நாளையெல்லாம் பாருங்கள், வீடு கட்டினாங்கன்னா திண்ணை வச்சு தான் வீடு கட்டுவாங்க. வந்தவுடனே சேர் போட வேண்டியதில் எதுவும் தேவையில்லாத இருந்தது. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு முன்னால் காரு, கார் யார்? கார் நம்மளுடைய எமன், முன்ன போர்ட்டிகை போட்டு காரு நிறுத்து அப்படிங்கிற நிலைமைக்கு ஆகிட்டாங்க. நான் முன் வீடியோவில் சொல்லியிருப்பேன், முன்னாடி வெளியில் போய் சாப்பிட்டுட்டு வந்து இப்போ வீட்டுல சாப்பிட்டு வெளியில் போய் வெளியே வெளியே போயிட்டு இருந்தோம். இன்றைக்கி வெளியில் போய் சிட்டியில் பெரிய பெரிய ஹோட்டல்லாம் சாப்பிட்டு வந்து வீட்டு உள்ள சாமி ரூம் பக்கத்தில் பாத்ரூம் கட்டி அங்கே போய் வெளியே இருக்கிற காலங்களாக ஆகிப்போச்சு. ஏன்னா விஞ்ஞானம் வளர்ந்துருக்கு. அப்போ இது விஞ்ஞானம் வளர்ந்துருக்கா எதுன்னு இருக்கா? விஞ்ஞானம் பத்து பர்சன்டேஜ் தான், இயற்கை தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் வளர்ந்துருக்கு.
இந்த மாதிரி காலகட்டத்தில் வந்து இன்றைக்கி பேஸ்ட்டு ப்ரஷ் இல்லாமல் வாழ முடியாத மக்களாக ஆகிட்டாங்க. அந்த விளம்பரம் பண்ணுறோம். இது பத்து நாலு வருஷத்துக்கு முன்னாடி உப்பு இருக்கா கறி இருக்கான்னு கே இருக்கக்கூடாதுன்னா இன்றைக்கி இருக்கான்னு கேள்வி கேட்குறோம். பத்து நிமிஷத்தில் பவுட்ரு நீங்களே பல்பொடி தயார் பண்ணிக்கலாம். நாலே நாலு ஆலம் இலை, பழுத்த இலை, பத்து கிராம்பு, இந்து உப்பு, நாலு கடுக்கா பொடி விற்கிது கடையில். இது மூணையும் இது நாலையும் ஒன்றா காய வச்சு அரைச்சிங்கன்னா போதும். பவுட்ரு கடையில் விற்கிது, அதை கூட நீங்கள் அரைக்க முடியாது கடுக்காவை. இது பல்பொடி. நீங்கள் அதில் வெளி விலைக்கு பாருங்கள் சார், அதில் பல்லு கூச்சத்தை எடுத்துரும் கிராம்பு, உப்பு அழுக்க எடுத்துரும். அந்த கடுக்காய் பொடி போகணுன்னா நைட் ஆனால் வெளியே போகிறதுக்கு ஃப்ரீயாக மோஷன் ஆகும். இது இயற்கையாக. இதோட என்னங்க வேணும்? இது அந்த நாளெல்லாம் இப்போ நான் எனக்கு தெரிஞ்சு நான்லாம் வந்து கறி போட்டு தான் விளக்குனேன். நான் இது வரைக்கும் எனக்கு நாற்பத்தொம்போது வயசாயிடுச்சு. மின் வீடியோவிலும் சொல்லியிருக்கேன், நான் பல்பொடி யூஸ் பண்ணதே கிடையாது. ஒரு நாள் தவறாத நல்லெண்ணெய் வாய் குப்பிளிப்பேன். இதுதான் எங்களுடைய இது வரமுறை. அதேமாதிரி செருப்பு போட்டு தான் நடக்கணுங்கிறதில்ல அவங்கவுங்களுக்கு. இந்த மண்ணில் செருப்பு இல்லாமல் நடந்தால் தான் அதே ஒரு அக்கு பஞ்சரு. நம்மளாம் படிக்காத ஆள் இருந்தாலும் அனுபவத்தினால இதெல்லாம் சொல்ல வரேன். இந்தமாரி உலகத்தில் வந்து எப்படி மக்கள் இன்றைக்கி எவ்வளோ வியாதியோட, எவ்வளோ ஒரு கஷ்டத்தோட, எத்தனை டாக்டரு, எத்தனை மெடிக்கலு. ஒரு நாளைக்கு விருதாத்தில் உரக்கடை வந்து இருபத்தேழு இருக்குது, தொண்ணூறு மெடிக்கலே தொண்ணூற்றி இருபது நூற்றி இருபது மெடிக்கலே இருக்கான். அப்போனா எந்த அளவுக்கு மெடிக்கல் பெருக்கிட்டு இருக்கு. ஒரு விவசாயி அழிஞ்சிக்கிட்டு இருக்கான், ஒரு ஒரு பக்கமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கான். இயற்கையாக கவர்மெண்ட் அழிக்குது, இயற்கை சூழ்நிலை அழிக்குது. நேற்று வரைக்கும் மூஞ்சி நல்ல நிலைமையில இருந்தது. இன்றைக்கி நெல் அறுக்கிறோம், மழை வருதுன்னு சொல்கிறாங்க. எப்படி நாங்கள் விவசாயம் முன்னேற முடியும்? எங்களுக்கு யார் ஆதரவு இருக்கா? நாங்கள் யாரை சார்ந்தும் இல்லைன்னு சொல்லிருக்கோம் முன்னாடியே. இருந்தாலும் இன்ன நிலைமைக்கு பாருங்கள், இந்த மழை வந்து எங்களை கெடுக்குது. தங்க சம்பா அருமையாக இருக்குது, ஆறு ஏக்கர் நட்டிருக்கேன். இந்த ஒரு ஏக்கர் மரப்பயிராக வச்சுருக்கேன். ஒரு கால் காணியில் நாற்பத்தேழு விதமான நெல் நட்டிருக்கேன். மக்களுக்கு வந்து நஞ்சு இல்லாத உணவாக கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லா விதத்துலேயும் தயாராக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு ஆதரவாக பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருக்கலாம், நாங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம், நாங்களும் ஒரு பொருளாதாரத்தில் ஒரு இதாக வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தங்க சம்பா நாலு ஏக்கர் ஆறு ஏக்கர் நட்டிருக்கேன் சார். ஓ நானே உழவு ஓட்டினேன், எனக்கு டீசல் மட்டும்தான் செலவு. அறுபது கிலோ நாற்று விட்டேன். அந்த அறுபது கிலோ நாற்றுல ஆறு ஏக்கர் நட்டுட்டு நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம சுரேஷ் ஒருத்தர் சொன்னார், சீர்காழிலேருந்து வந்து என்கிட்ட நாற்றே வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் நாலாயிரம் ரூபாய்க்கு நாற்று விற்றுட்டேன். இந்த அறுபது கிலோ நெல்லுலேயே ஆறு ஏக்கர் நட்டுட்டேன், நாலாயிரம் ரூபாய்க்கு நாற்று விற்றுட்டேன். நாற்று அரிச்சது ரெண்டே வயசானவங்க ரெண்டு நாள் அரிச்சு கொடுத்தாங்க. நாற்று அரிக்கிற செலவு எனக்கு இல்லை. அடியில் மூணு முறை இந்த ஜீவாமிர்தம் காமிக்கிறேன். இரநூறு லிட்ரு ஜீவாமிர்தம் ஒரு ஏக்கருக்கு மூணு முறை விட்ருக்கேன், அவ்வளோதான். மேலே கூட இந்த வாட்டிலாம் எதுவும் ஸ்ப்ரே பண்ணல, எனக்கு வாய்ப்பு இல்லாத போயிடுச்சு. அது கூட பனம்பழம்லாம் ஸ்ப்ரே பண்ணோம், அது பனம்பழமும் ஸ்ப்ரே பண்ணல. ஏன்னா நானே பழம்பழம் கரைசலை இதிலே விட்டுட்டேன். மழை இந்த வருஷம் ஒரு ரொட்டீனியாக இயற்கையாகவே படிப்படியாக நல்லா கொஞ்சம் மழை ஆதரவாக இருந்தது. இந்த இப்போ இந்த நெல்லை நான் உடனே விற்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா பசங்க படிக்குது, நகை பேங்க்கில் வச்சுருக்கோம், மூக்கணும். இப்போ என்ன அரிசி ஆகுனா நல்ல லாபம் தான். இப்போ நெல்லாக விற்றா ரெண்டாயிரம் கொடுக்கலான்னு நாங்கள் இருக்கிறோம். இப்போ சாதாரண நெல் பிபிடி இன்றைக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா விற்கிது. மார்க்கெட்டில் அவ்வளோ போட்டி போட்டு வாங்குறாங்க. இப்போ எங்கள் நெல்லை நாங்கள் கூவிட்டுருக்கோம். கூவுறோன்னாக்கா என்ன காரணம்? யாரும் வாங்குறதுக்கு இது ஒரு ஒரு இது இல்லாமல் இருக்கிறாங்க. இதை பற்றி புரிஞ்சிக்க தன்மை இல்லாமல், மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லாமல், இதை யார் கொண்டு போகிறது? படித்தவங்க தான். மக்களுக்கு எப்படி விளம்பரம் கொடுத்தானே அதேமாதிரி இயற்கை விவசாயியை பற்றி சொன்னால் தான் தெரியுது. என்ன இயற்கையாக விளைஞ்சிச்சா, தானாக விளைஞ்சிது? தானாக தான் விளைஞ்சிது. எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. இப்போ இந்த ஆறு ஏக்கர் நடவு செலவோ எனக்கு ஒன்றும், இப்போ சாதாரணமாக உரம் போட்டு நட்டிங்கன்னா ஏக்கர் இருபத்தையாயிரரூவா ஒரு விவசாயிக்கு செலவாகும். எனக்கெல்லாம் சாதாரணமாக நடவு நட்டது, கொஞ்சம் அண்டை எடுத்தது, ஏறு டீசல் நானே போட்டு ஓட்டினேன். மாடு கட்டி தான் ஏர் ஓட்டணும்னு ஆசை இருக்குது. இருந்தாலும் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக இருந்தால் பரவாயில்ல, முடியல. இப்போ எனக்கு ஏக்கர் ஒரு பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபாக்குள்ளே தான் ஒரு ஏக்கருக்கு செலவாகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது மூட்டை கம்மி இல்லாமல் வரும். சாதாரணமாக ரெண்டாயிரம் ரூபான்னு விற்றுனா நாற்பதாயிரம் ரூபா. எனக்கு ஒரு களை பறிச்சதோட பாஞ்சு ரூபா வச்சுக்கிட்டாலும் ஏக்கர் இருபத்தையாயிரரூவா கண்டிப்பாக லாபம் இருக்குது. இதை அரிசியாக மதிப்பு கூட்டினா இன்னும் பத்தாயிரம் இருக்குது ஒரு ஏக்கருக்கு. அரிசி ஆகுனா எங்களுக்கு பணம் வந்து உருவாகி நாங்கள் ஒரு நகை வச்சதை மூக்க முடியல. பசங்க படிக்குது ரெண்டு பேர், அதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இல்லை அரிசியாக அரைச்சி எங்கள்கிட்டேருந்து வாங்குறது ரெடியாக இருந்தால் கூட நாங்கள் உடனே தரோம். அரிசியாக தான் ஆக்கி கொடுக்குறோம். இருந்தாலும் இந்த ஆண்டு வந்து மாற்றிடலாம், நெல்லாக தான் கொடுக்கணுங்கிற ஒரு விருப்பத்துக்கு இருக்கும். ஏன்னா நகை வச்சுட்டோம். இப்போ எல்லா பாருங்கள், எல்லாருமே இப்போ ஒரு பேங்க் இருந்தால் கூட நகையை வச்ச உடனே தேதி கெடுவாகிப்படுது. இப்போ எங்கள் நெல்லுக்கு என்ன ஆகுறது? யார் பதில் சொல்கிறது? யார் கேட்குறா? இல்லைன்னா நகையை ஏலம் விட்றான். நாங்கள் எந்த யாருக்கிட்ட போய் முறையிட முடியும்? நான் முன்னாடியே சொல்கிறேன், நாங்கள் யாரை சார்ந்துமே வாழலை. நாங்கள் ஒரு விவசாயியாக பிறந்ததுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் நஞ்சு இல்லாமல் சாப்பிட்றோம், நல்ல உணவாக சாப்பிட்றோம். அதனால் எனக்கு இந்த இவ்வளோ நிலம் பயிர் வச்சதுக்கு எனக்கு ஒன்றும் பெரிய இது இல்லைங்க. ஒரே களை தான் பறித்தேன், ரெண்டாவது களை நான் பறிக்கவே இல்லை. ஏன்னா இந்த நெல் உயரம் வந்துடுறதுனால அந்த பில்லே அதுக்கு உரமாயிடுது. இப்போ அந்த பில்லே காட்டுறேன் பாருங்கள், நம்ம கொல்லை பூரா அசோலாவாக இருக்கும். அசோலாலாம் தானாக உற்பத்தி ஆகி போச்சு. நம்ம கொல்லை அவ்வளோ நண்டு நத்தை சீசன் நேரத்தில் நிறையா மேயும். நண்டை கூட வேலைக்கு வரவங்கள பிடிக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அதேமாதிரி இப்போ இந்த கொல்லையில் வந்து இப்போ இந்த டிம்பர் மரம்லாம் வச்சுருக்கேன். வேங்கை வந்து ஒரு பத்து வேங்கை இருக்குது. மகாக்கனி வந்து மகாக்கனி ஒரு அஞ்சு ஆறு தான் இருக்கிறோம். செம்மரம் வந்து தொண்ணூறு இருக்குது. தேக்க மரம் வந்து சுற்றி பார்டரில் வந்து நூறு மரம் இருக்குது. தென்னை மரம் இருபது மரம் இருக்குது. இதில் வாழை இருக்குது. இதில் இப்போ மிளகும் வச்சுருக்கேன், திப்பிலியும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இது இல்லாமல் வெங்காயம், தக்காளி, மிளகாய், கத்திரி எத்தனையும் என் வீட்டு செலவுக்காக நான் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். இதில் வாழை அஞ்சு விதமான வாழை வச்சுருக்கேன். இதெல்லாமல் பாக்கு வச்சுருக்கேன். அதான் இந்த எழுபது சிண்டில் ஐம்பத்தி மூணு வெரைட்டி மரம் வச்சுருக்கேன். ஐம்பத்தி மூணு இப்போ ஒரு நாலு வாங்கிட்டு வந்தேன். ஐம்பத்தேழு ஐம்பத்தொம்போது வெரைட்டியான மரம் வச்சுருக்கேன். இதில் எல்லாத்தோட கையாங்கிற மரம் தேக்க மரம் மாதிரி நல்லா வேல்யூவாக கிளம்புது, நல்லா வைக்கலாம். இந்த வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, இந்த வெயிலை ஒரு துளி கூட இந்த பூமியில் அடிக்காத அளவுக்கு பயிர் வைக்கணும். அந்த விவசாயி தான் முழு விவசாயின்னு அர்த்தம். இந்த வெயில் மேலேருந்து கீழே நம்மளுக்காக ஆண்டவன் இயற்கையாக கொடுத்ததை இந்த வெயிலை கொஞ்சம் கூட இந்த பூமியில் அடிக்க விடக்கூடாது. அந்த அளவுக்கு தாவரங்கள் என்னென்ன பயிர் வச்சா என்னென்ன நம்மளுக்கு நல்லாயிருக்கும், அந்த வெயில் என்னென்ன பயிருக்கு தகுந்த மாதிரி அதே எடுத்துக்கும். இப்போ அதிக வெயில் அடிச்சுன்னா ஒரு மரம் தாங்கிக்கும், கம்மியான வெயில்னால் அந்த பயிர் தாங்கிக்கும். அந்த அளவுக்கு இந்த கொள்ளையை கொண்டாடுறதுக்காக நான் என் கொள்ளையில் அடிக்கிற சூரிய ஒளி இந்த பூமிக்கு கொஞ்சம் கூட படக்கூடாது. அந்த அளவுக்கு நான் அந்த கொள்ளையோட பூமி சூரிய ஒளியை படாத இருந்ததுன்னா அந்த அளவுக்கு மாசுல் இன்னும் அதிகமாக பெருகும், நீர் காயாது, இடம் காயாது, எல்லாமே இதில் மறுசூழ்ச்சி மாரி தான். எல்லா தூசு தும்பு தழை கிழை எல்லாமே இதிலே தான் போடுறேன். மாதத்துக்கு ஒரு நேரம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் இதுக்கெல்லாம் ஜீவாமிர்தம் விட்றேன். இதில் வந்து முப்பது பலா மரம் இருக்குது, இருபது மாமரம் இருக்குது, நூறு தேக்க மரம் இருக்குது, செம்மரம் எண்பது இருக்குது, மகாகனி வந்து ஒரு நாலு இருக்குது, கயா வந்து இருபது இருக்குது. இதை இல்லாமல் பாக்கு வந்து ஒரு ஐம்பது மரம் வச்சுருக்கிறேன், நெல்லிக்காய் வச்சுருக்கிறேன். அதாங்க ஐம்பத்தேழு வெரைட்டி மரம் வச்சுருக்கேன். ஐம்பத்தேழு இன்னும் ஐம்பத்தொம்போது வெரைட்டி இப்போ மரம் நம்ம கையில் இருக்குது. இந்த கொல்லையை பாருங்கள், அடுத்த வீடியோவில் தம்பி காமிப்பார். இதேமாரி சூழ்நிலையில் நான் நல்லா விவசாயம் மதிப்பு கூட்டி விற்றுக்கிட்டு இருக்கேன். இந்த மஞ்சள் வந்து என் கொல்லையிலையும் போன வருஷம் போட்டேன், அது கொஞ்சமாக தான் கிடச்சிது. இது என்னிட்ட வந்து கருப்பு கவுனி என்னைய மாரி ஒரு இயற்கை விவசாயம் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட தான் நான் வாங்குகிறேன். இது வந்து முப்பது நாளுக்கு தான் தாங்கும், அதுக்கு பிறகு இது வண்டு வந்துடும். இந்த இது எதுக்காகனா என்னிட்ட அரிசி வாங்குறாங்க, அவங்கள்ட்ட நான் மஞ்சத்தூள் கேட்டதுக்கு என்கிட்ட ஒரு பத்து கிலோ இருக்குது எடுத்துங்க அப்படிங்கிறதுனால இது ஒரு பண்ற மாற்று முறை தான். அவங்களும் என்னை மாரியே நூறு பர்சன்டேஜ் இயற்கை விவசாயி தான். இதுதான் கருப்பு கவுனி அரிசி. இந்த அரிசி பவுட்ரு இது. இந்த பவுட்ரில் ஒரு பத்து விதமான பொருள் இருக்குது. நீங்கள் அரிசியாக வாங்கி கூட நீங்கள் தயார் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து கிராம்பு இருக்குது, இது மிளகு இருக்குது, வால் மிளகு இருக்குது, ஜீரகம் இருக்குது, கிராம்பு இருக்குது, திப்பிலி இருக்குது, அமுக்குரா இருக்குது. இது இல்லாமல் பூனைக்காளி, பூனைக்காளி ஆண்மைக்கும் நரம்பு தளர்ச்சிக்கும் தேவையான இத்தனையும் இதில் உளுந்து இருக்குது. இத்தனையும் போட்டு இதை வந்து இயந்திரத்தில் தான் அரைக்கிறோம். இயந்திரம்னாக்கா கையால் இல்லை, இந்த சேலம் சைட்லேருந்து ஒரு இருக்கும் திருவேன்னு சொல்கிறது, அதால் தான் அரைக்கிறோம். எஸ்பிளரில் அரைச்சா அந்த அளவுக்கு குவாலிட்டி கிடைக்காது. இந்தமாரி அரைச்சி இதை இப்படி பண்ணுறோம் நாங்கள். அதை விட்டிங்கன்னா இது தேங்காய் எண்ணெய். இந்த தேங்காய் எண்ணெயில் வந்து நாங்கள் சொல்லிருக்கேன், தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காயாக முளைக்க வச்சு தான் விற்பேன். அதை விட்டிங்கன்னா இந்தமாரி காணாமல் ஆடி இந்தமாரி இதில் வந்து ஒரு பத்து விதமான தழை இருக்குது. நான் அந்த தழையை கூட உங்களுக்கு சொல்கிறேன். பொடுதலை, கீழாநெல்லி வேறு, சோத்து கத்தாழை, நாட்டு நெல்லிக்காய், இத்தனையும் போட்டு இதில் வெட்டி வேறு இத்தனையும் போட்டு இதை நாங்கள் காய்ச்சுறோம். இந்தமாரி நாங்கள் மதிப்பு கூட்டி தான் விற்கிறோம்.